ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். நம்ம இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடுங்க. இருக்கிற கரெக்டான ஸ்பாட் வந்து பாத்தீங்கன்னா அருமந்தை மாதாவரத்துல இருந்து சரியா ஒரு பதினஞ்சு நிமிஷம் டிராவல்ல ஒரு அருமையான இடம் பார்க்க வந்திருக்கேங்க. எல்லாரும் வாங்குற மாதிரி சிஎம்டி அப்ரூவ்டோட வெறும் ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு சிஎம்டி அப்ரூவ்டோட ஸ்கூலு, அதே சமயம் மார்க்கெட்டு, அவுட்டர் ரிங் ரோடு, மாதாவரத்துல இருந்து சரியா ஒரு பதினஞ்சு நிமிஷம் டிராவல்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறேங்க. மெயினா வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல லேண்ட் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. ரைட்ல பாத்தீங்கன்னா குளோபல் ஸ்கூல் இருக்குது. லெப்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம அருமந்தை பஜார் இருக்குதுங்க. மெயினா நம்ம நிக்கிற லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா outer ring road, Minjur to Vandalur road. இந்த மாதிரி ஒரு மெயின் பரபரப்பா வேகமா வளர்ந்து வர்ற நார்த் சென்னையில ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வெறும் ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு, அதுவும் மாதாவரத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் டிராவல்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஹாய் மக்களே, ஒரு ஆச்சரியப்படும் விலையில ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துட்டோம். வர்ற வழிகள்லாம் நீங்க பார்த்துட்டீங்க, அருமந்தை பஜார் பார்த்துட்டீங்க. ஒரு மெயின் லொகேஷன்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. அதே சமயம் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டி குடியேற முடியுமா, அந்த மாதிரி பல இதையும் பல விஷயங்கள் உங்களோட உள்ளத்துல இருந்திருக்கும். ஆல்ரெடி வீடு கட்டி உள்ள இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஏரியால தான் ஒரு அருமையான சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. உடனே வீடு கட்டி உள்ள வரலாம், இல்ல ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அப்ரூவ்டுல இந்த ரேட்ல இப்படி ஒரு லொகேஷன்ல மாதாவரம் பக்கத்துல ஒரு பத்து கிலோமீட்டர்ல இந்த ரேட்டு கிடைக்குமாங்கிறது ஒரு சவால் விட்டு சொல்றேன், வாய்ப்பே இல்லாத ஒரு ப்ராப்பர்ட்டி. ஒரு ஆறு பிளாட் மட்டும் நம்மளுக்காக, நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காக, சப்ஸ்கிரைபர் சொந்தங்களுக்காக மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன். வெறும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஆறுநூறு சதுரடி ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இண்டிவிஜுவல் அப்ரூவ்டு இருக்குது. ஈஸ்ட் பேசிங்ல இருக்குது. பதினாறு அடி ரோடு, இண்டிவிஜுவலா ஒரு டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட நீங்க இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி நீங்க வீடு கட்டினாலே மொத்தமே இருபது லட்ச ரூபாயில வீடு கட்டிடலாம். இல்ல லேண்டு மட்டும் வாங்கினா ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இருந்தா போதுங்க. ஏழரை லட்ச ரூபா இருந்தா ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு அருமையான லொகேஷன்ல அருமந்த பஜார்ல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல, அவுட்டர் ரிங் ரோட்ல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்ல, மாதாவரத்துல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்ல, ரெட்ஹில்ஸ்ல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு ஆறு ப்ராப்பர்ட்டி, ஆறு ஆறு கால் கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டி இருபதுக்கு முப்பது இருபதுக்கு முப்பது சைஸ்ல இருக்குது. பாருங்க, பக்கம் கிட்டத்துல வீடுகள் பாருங்க, எவ்வளவு அழகான வீடுகள் கட்டியிருக்காங்க. நீங்களும் வட்டி இல்லாம கடன் இல்லாம நிம்மதியா உங்க கையில இருக்கிற பணத்தை வச்சு ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களுக்கு இந்த மாதிரி அழகா ஒரு கால் கிரவுண்ட்ல அவங்க பாருங்க, இந்த கட்டியிருக்க வீடு கால் ground, double bedroom hall kitchen போட்டு நிம்மதியா உங்களுக்கு ஒரு அழகான வீடை கட்டிக்கலாம். மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு கால் கிரவுண்டோட விலை ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மட்டும்தான். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுனா மட்டும்தான் நாங்க கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மேற்கொண்ட விவரங்களுக்கு நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா, இல்லை பார்க்கணும் உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மாதிரி ரேட்டு வாய்ப்பே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க.